Hello friends, welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு Sweet dish தாங்க. Coconut carrot வச்சு பர்ஃபி பண்ணியிருக்கேன். ரொம்பவே சாஃப்டாக, ஸ்மூத்தாக, டேஸ்டியாக, ருசியாக வந்திருக்குங்க. ரொம்ப ஈஸி கூட. நீங்களும் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் பாருங்கள் உடச்சி காட்டுறேன். நான் மில்க் பவுட்ரு சேர்த்ததுனால இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்திருக்குங்க. நீங்கள் மில்க் பவுட்ரு சேர்க்காம வெறும் கேரட்டும் கோகோனட் வச்சு பண்ணிங்கன்னா கல் மாதிரி ஆகிடும். சரிங்களா? இதை நீங்கள் உருண்டையாகவும் பிடிச்சிக்கலாம், இல்லை இந்த மாதிரி கட்டிங்கும் பண்ணிடலாங்க. உள்ளே உள்ளே போய் நீங்கள் தேவையான பொருட்களை பார்த்துக்கோங்க எப்படி செய்யறதுன்னு. ஓகே, பாய். வாங்க நம்ம இப்போ தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நம்ம தேங்காய் பர்ஃபி தான் பண்ண போகிறோம். சரிங்களா? இங்கே பாருங்கள், நான் ஒரு தேங்காய் எடுத்திருக்கேங்க. இது கிராமில் பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் வரும். நூறு கிராம் carrot எடுத்திருக்கேன். ஒரே ஒரு carrot எடுத்து நல்லா துருவி வச்சுருக்கேங்க. பாருங்கள், தேங்காய் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த சைஸ் இருந்தால் போதும். இந்த ஒரு தேங்காய் இது மாதிரி தான், இதே சைஸ் தேங்காய் தாங்க நான் உடச்சி அந்த ப்ரௌன் பாட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கு நல்லா பூ மாதிரி அரைச்சிக்கலாம் பர்ஃபிக்கு. சரிங்களா? அப்புறம் நான் துருவன் வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் இந்த மாதிரி துருவிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? இதுவும் ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ அடுப்பத்தை வச்சிடுறேன். அடுப்பத்தை வச்சுட்டு அந்த கேரட்டை நம்ம நல்லா வதக்குவோங்க. தண்ணி இல்லாமல் வத வதக்கிடலாம். சரிங்களா? கடாய் ட்ரையாக தான் இருக்குது, போட்டுடலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் தண்ணி இல்லாமல் வதங்கி வரட்டுங்க, பார்க்கலாம். இந்த மாதிரி பண்ணி நல்லா கடாய் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஃப்ளேம் வந்து கடாய் சூடாயிட்டு இப்போ கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம். வதங்கி வரட்டுங்க, பார்க்கலாம். நம்ம கேரட்டை வதக்கி எடுத்துட்டோங்க. பாருங்கள், நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை ஆகிட்டு. இப்போ அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய் விடுவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விடுவோங்க. இப்போ அதில் இந்த தேங்காய் இரநூறு கிராம் தேங்காய் வதக்குவோங்க. சரிங்களா? எல்லாமே நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் தான், ப்ரௌன் ஆகக்கூடாதுங்க பண்ணணும். ஸ்லோ ஃப்ளேம் பண்ணுங்கள். போட்டுடலாம்.
இப்போ இதுவும் நல்லா வதங்கி வரட்டுங்க, பார்க்கலாம். கருகக்கூடாது, கொஞ்சம் வெள்ளைத்தன்மை மாறக்கூடாதுங்க, ரொம்ப ப்ரௌன் ஆகக்கூடாது. நம்ம இதை பார்த்துக்கலாம். நான் ஸ்லோ ஃப்ளேமில் தான் வதக்குறேன், பார்க்கலாங்க, வதங்கி வரட்டும். இப்போது பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுது தேங்காய். சரிங்களா? அவ்வளோதாங்க. நல்லா ட்ரை ஆகிடணும், கலர் மாறக்கூடாது. இப்போ நம்ம இதில் முக்கால் கப்பு சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை அதுவாக மெல்ட் ஆகிடும். இருந்தாலும் நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் தண்ணி விட்டு, இந்த தேங்காய் உடச்சேன் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் டீஸ்பூனில் அளவாக ஊற்றுங்க, எனக்கு அளவு தெரியும், அதனால நான் ஊற்றிக்கிறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம், அவ்வளோதாங்க. இப்போ இதுவும் நல்லா மெல்ட் ஆகட்டுங்க, பார்க்கலாம். இப்போ இது நல்லா மெல்ட் ஆகிடுத்துங்க. நம்ம ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். சரிங்களா? கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அப்படி இஷ்டம் இல்லைன்னா ஸ்கிப் கூட பண்ணலாங்க. ஏன்னா தேங்காய் பர்ஃபி அந்த வாசனையில் நல்லா தான் இருக்கும். பாருங்கள், சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகிடுது. இப்போ நம்ம இதில் ஒரு கால் கப்பு நான் மில்க் பவுடர் சேர்க்குறேங்க. ரொம்ப சுவையாக இருக்கும், ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும், அதுக்காக தான் நான் சேர்க்குறேன். இல்லைன்னா இதை கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணலாம். ஆனால் போட்டுக்கினா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பர்ஃபி. இது வந்து பெரியவங்களுக்கு கூட சாஃப்டாக இருக்கும் இது போட்டிங்கன்னா. அதனால் இதையும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இங்கே நார்த் சைட்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு டென் ருபீஸ் தாங்க. இந்த மாதிரி இருக்கு. நார்த்து நார்த்து சைடில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக கிடச்சிடும். சவுத்தில் கிடைக்குதா இல்லையான்னு தெரில. இது பத்து ரூபா தான். நான் ரெண்டு பேக்கெட் போட்டேன், கால் கப் வந்துடுதுங்க. இப்போ இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உருண்டை கட்டிக்கும் அப்படி இப்படிலாம் நினைக்காதீங்க, அங்கங்கே இருந்தாலும் நல்லா தாங்க இருக்கும். சரிங்களா? இருக்கட்டும், அது தானாகவே மெல்ட் ஆகிடும். இந்த மாதிரி இரும்பு கடாய் வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு அடி பிடிக்காது. இல்லைன்னா நான்ஸ்டிக் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி ஒரு கேக் டின்னு ஸ்கொயராக இல்லைன்னா பிளேட்டு கிளேட்டு வச்சு நெய் தடவி வச்சுருங்க. இதை நம்ம செட் பண்ணிக்கலாம். இப்போது பாருங்கள், இது ஒட்டாமல் வருது பாருங்கள். இது வந்து ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம இந்த carrot துருவலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு ரெண்டு ஒரு நிமிஷம் வரலும் கிண்டுங்க. இது கடாயை விட்டுடுத்து அவ்வளோதான். நான் ஆல்ரெடி நம்ம கேரட்டை நல்லா வதக்கி வச்சுருக்கோம், தண்ணி இல்லை அதில், அதனால் சீக்கிரமாக இது வேணுங்க.
உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நல்லா கடாயை விட்டு எடுத்து பாருங்கள். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை செட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்கொயர்னால் போடுங்க, இல்லைன்னா ஆற வச்சுட்டு பால்ஸாவது உருட்டிக்கங்க, அது உங்கள் விருப்பம். நீங்கள் ஏதாவது நட்ஸு சேர்க்குறதா இருந்தாலும் ட்ரை ஃப்ரூட்டு உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது சேர்த்துங்க. இன்றைக்கி நான் கொஞ்சம் ப்ளெயினாக தான் செஞ்சுருக்கேன். அப்படியே இது சூப்பராக இருக்குங்க, அமேசிங்காக, டேஸ்ட்டில் எந்த குறையும் இருக்காது. வேணுன்றவங்க, ஏன்னா சில பேருக்கு நிறைய நட்ஸு சாப்பிட பிடிக்கும், எனக்கு கூட பிடிக்குங்க. ஆனால் இன்றைக்கி நான் போடலை. முந்திரி, பதாம், பிஸ்தா ஏதாவது சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். கொஞ்சம் சூடு குறையட்டும், அதில் செட் பண்ணிடலாங்க. ஆ பாருங்கள், கொஞ்சம் சூடாகிடுது. இப்போ நம்ம இதை ரூம்லேயே ஒரு ஒரு பத்து நிமிஷம் வைப்போம். ஆறுந்தும் இதை நம்ம ஒரு முப்பது நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துடலாங்க. ஆனால் அது ஃப்ரிட்ஜில் ஆறத்துக்கு முன்னாடியே இதை நம்ம கட்டிங்லாம் பண்ணிடணும். இல்லைன்னா உங்களுக்கு அது கட்டாவது டைட் ஆகிடும், சரிங்களா? அதனால தான். இப்போ இதில் பாருங்கள், இப்போவே கடாயில் ஆற ஆற காயுது பாருங்கள். இப்போ இதை செட் பண்ணிக்கலாம் பாருங்கள். அப்படியே நெய் தடி வச்சதுனால ஈஸியாக இருக்குங்க. அவ்வளோதான். அப்படியே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் இது ரூம்லேயே ஆறட்டுங்க, பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரூமில் ரூம்லேயே நான் ஒரு இருபது நிமிஷம் வச்சுட்டேங்க. கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி. ஏன்னா இப்போவே கட் பண்ணிங்கன்னா தான், இல்லைன்னா ஆறிடுச்சுன்னா அது கட் ஆகாது. அப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு அரை ஹவர் வைக்கலாங்க. சூடு ஆறத்துக்கு முன்னாடி கட் பண்ணிடணும். அவ்வளோதான். இப்போ முப்பது நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. நான் ஃப்ரிட்ஜிலேருந்து வச்சு எடுத்துன்னு வந்துட்டேங்க, பார்த்துக்கலாம். இப்போ இல்லைன்னா இப்படி எடுத்துடலாங்க வெளியே. நேரடியாக நான் பிளேட்டிங்கே பண்ணிடுறேன். இது நல்லா சாஃப்டாக தாங்க இருக்கும். ஏன்னா நம்ம பா மில்க் பவுட்ரு போட்டிருந்தால இது சாஃப்டாக இருக்குங்க. நான் எடுத்து வச்சுட்டு காட்டுறேங்க உங்களுக்கு. பாருங்கள், தனியாக அழகாக வந்துட்டு பாருங்கள். பாருங்கள், சூப்பராக க்ளீனாக இதுலேருந்து எடுத்துட்டோம். இந்த பேச்சில் வச்சு நான் எடுத்துட்டேங்க. பாருங்கள், அழகாக வந்திருக்கு. ரொம்பவே டேஸ்டியாக ருசியாக இருக்குங்க. இதில் நீங்கள் ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். ஹெல்த்தியானதுன்னு சொல்ல மாட்டேன், சர்க்கரை இருக்குது. நீங்கள் வேணால் இதே அளவில் வெல்லம் போட்டு பண்ணலாங்க, அப்போ ஹெல்த்தியாக இருக்கும். வெல்லம் ஒரு எப்பப்போனா நான் சொல்கிற மாதிரி தான், நான் வந்து weekly one time, two week one time இந்த மாதிரி சர்க்கரையிலையும் நீங்கள் பண்ணித்தரலாம். ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே இஷ்டமாக இருக்கும். கடையில் வாங்குறத விட இது ரொம்பவே ருசியாக இருக்குங்க. ரொம்பவே சாஃப்டாக இங்கே பாருங்கள், ஸ்பான்ச்சியாக நல்லாயிருக்கும். இது வந்து மெதுவாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், சரிங்களா? ஒன்று ஒரு பர்பி கல் மாதிரி ஆகிடும். நீங்கள் இதில் மில்க் பவுட்ரு போடாமல் அப்படியே நீங்கள் செஞ்சிங்கன்னா நல்லா கல் மாதிரி வரும், சரிங்களா? இதை நம்ம ஒரு மூணு நாலு நாள் வச்சு சாப்பிட்லாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க, வச்சு நீங்கள் சாப்பிட்லாம், சரிங்களா? மில்க் பவுட்ரு வேணான்னா அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே செஞ்சிங்கன்னா அதை வந்து ஒன் வீக் டூ வீக் கூட வச்சு சாப்பிட்லாம். ஆனால் அது கொஞ்சம் கல் மாதிரி ஆகுங்க, சரிங்களா? நான் சொன்ன மாதிரியே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும், உங்களுக்கு வந்து சேரும். இந்த Coconut carrot burfi எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள், சரிங்களா? ஓகே, மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.